யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
எங்கேயோ பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய், எல்லைகள் தாண்டி.
என்ன கியூட்டா பண்றியா? கியூட்டா இல்ல.
உனக்குள் பார்க்கிறேன், உள்ளதை சொல்கிறேன், உன்னுயிர்.
நலம் அன்புடன் நமது கிராமங்களிலிருந்து ஆரோக்கியா மில்க்.
மலர விட்டேன், பூச்செடியே ரப்ப விட்டேன், அரும்ப மலர விட்டேன், அன்னைக்கு போகும்போது அத்திவாரத்துல.
அவன் ஒரு காம பிசாசு, கேடு கட்ட நேரத்துல பிறந்தவன் அந்த சண்டாள.
அப்ப மட்டும் ஒத்துக்கிட்டா அது தப்பு இல்லையா?
நீ பல்லன் சொல்லி என்னை ஏமாத்தது, நீ என்னை எந்த அளவுக்கு லவ் பண்ற நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஆனா நீ என்னோட பெரிய பையன் சொல்லி ஏமாத்தது எங்க நான் உன்னை விட்டுட்டு போயிடணும்னு பயத்தாலதான். அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓ கருணாய மூஞ்சிய பார்த்தா தெரியாது, ஒன்பது கூதை.
ஏய், என்ன பார்க்க தானே வந்த?
நினப்புதான் தான்.
இந்த மயிரை நான் முதல் தடவை பார்க்கும்போதே இந்த மயிர்ல அப்படி என்ன மயிரா இருக்கு அப்படின்ற கேள்விதான் என் மனசுக்குள்ள வந்துச்சு. இந்த வீடியோவுக்காக இந்த மயிர் நான் திருப்பியும் பார்த்தேன். இப்போவும் இந்த மயிர்ல அப்படி என்ன மயிரா இருக்கு அப்படின்ற கேள்விதான் எனக்கு வருது.
என் 2 வயதில் உன் கண்ணிரண்டில் விழுந்தேன்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
ஓ தனுஷா, மனசு போகுது தினசா.
டைலர் அங்கிள், இந்த ஸ்கர்ட்ட மேல நல்லா ஏத்தி எனக்கு தச்சு தருங்களா?
என்னை தீண்டாதடா, தொல்லை பண்ணாதடா, எல்லை மீறாதடா.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
நீ யாடா போட்ட? நான் இல்ல, நீயா போட்ட?
தொட்டு பாரு.
சார், நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? என்ன ஏன் இப்படி பந்தாடுறீங்க? ராத்தலுக்கு செய்ய வந்ததுக்கு இவ்வளவு தண்டனையா?
ஜாதி முல்ல சின்ன புள்ள.
வேஸ்ட், தண்டம், லாய்க்கு இல்ல. இதுல எதுவுமே வேலைக்கு ஆகாது. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 200 கொடுக்கலாம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை.
தயவு செஞ்சு மேம் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ணுங்க. நார்மல் பீப்பிள் கிடையாது.
நேரம் நெஞ்சில் ஒரு ஊடல் இல்லை, வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வர. மூடி வச்சு மூடி வச்சு மறைச்சு வச்சதெல்லாம் காத்தடிச்சு காத்த.
நீங்க எல்லாம் கட்டமுன்னா குட்டிச்சோரா நாசமத்து போக போறீங்க எல்லாரும்.
ராஜம் பொண்டாட்டிடா நானு.
எனக்கு மனசே கேட்கல, நான் கூப்பிட்டு கேக்குறேன், எம்மா எம்மா என்னம்மா இது?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அப்படி இருந்த ஏன்டா இவ்வளவு அசிங்கமா கேவலமா கமெண்ட் போடுறீங்க? என்னால தாங்க முடியலடா.
விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்குது, குடிச்சிட்டு செத்து போ.
எவனாவது ஒருத்தன் அசிங்கமா கமெண்ட் அடிச்சேன்னு வச்சுக்கேன், அறுத்தறுத்து கிழிப்பேன், பச்சை பச்சையா கிழிப்பேன். எவனுக்கும் பயப்பட மாட்டேன், எவளுக்கும் பயப்பட மாட்டேன். நன்னாரி பிடிச்ச மூதேவி பிடிச்சனோட.
நல்ல குடும்பத்துல பிறந்த எந்த ஆம்பளைங்களும் பொம்பளைங்க மேல கை வைக்க மாட்டாங்க, தெரியுங்களா?
ஆனா நான் அப்படி இல்லடே.
நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு.
முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனி.
ஏங்க, என் பேர்ல நீங்க லோன் ஏதாவது வாங்கிருக்கீங்களா?
இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
இல்ல, உங்க மேல நாளுக்கு நாள் இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிட்டே போகுது, அதான்.
சாய், நீலாம் அண்ணன் தம்பியோட பிறக்கலையாடா, இப்படி என்கிட்ட கொஞ்சம் கேட்டு கெஞ்சின்னு இருக்கிற?
முதுகுக்கு தைலம் தேய்க்க சொன்னேன், என்ன நான் பண்றான் பாருங்க இவன்.
தைலம் வைக்கிறது வந்து கையில பற்றக்கூடாதுங்கிறதுனால இது திருதா, இது வந்து நம்ம போன் வாங்கினோம்னா நமக்கு வந்து கிஃப்டா கொடுப்பாங்க.
அதை வச்சு
இது தைலம்.
எல்லாம் காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
முதுகுக்கு நம்ம அப்ளை பண்றதுக்கு கையெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். இவங்க இருக்காங்க பாருங்க,
டொமு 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 டொமுன்னு வச்சு அடிப்பாங்க.
இவங்களை வச்சே நான் மசாஜ் பண்ணிப்பேன். சோ எல்லாருமே தைலத்தை கையில படாம பண்ணணும்னா என்ன மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மானரோசம் இருக்கிற யாருக்குமே இந்த தாயலைய பண்றதை பார்த்தா கோபம் தான் வரும்.
உன் பொண்டாட்டிக்காக எங்களை கொலவும் செய்வ.
புறம்போக்கு டேய், 500 கோடிடா.
பைத்தியக்கார கூதி போய் படுறா போடா டேய்.
ஏய் செல்லம் கண்ணா, என் ராசா, 500 கோடிடா.
கண்ணே புட்டுக்கவா கட்டிக்கவா?
நீங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியா? ஏன்டா பேமானி, நீ வேலூர் ஜெயில இருந்து வந்த மாதிரி இருக்கிற, இவன் மேலூர் ஜெயில இருந்து வந்த மாதிரி இருக்கா.
கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க, உங்க திறமைய போய் கண்டுபிடிங்க. வாங்க வாங்க வாங்க, உங்க திறமைய கண்டுபிடிச்சிட்டு வாங்க.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
மீன் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்க கூடாது. ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா மீன் நம்ம வயித்துல நீந்துமா.
என்ன என் பூல சிரிக்கிற?
டேய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
வாங்கண்ணே, அப்படி ஓரமா நின்னு பேசுவோம்.
நம்மளா ஒண்ணு அண்ணே, என்ன 1 2 3
சொல்லிச்சி சீக்கிரம் செத்துரு சரவணா.
இவன் ரொம்ப பெருமையா மூஞ்சி வச்சிருக்கான். சத்தியமா பச்சை துரோகி. உடம்பு பார்த்தாலும் தெரியுது ஃபுல்லா விஷம் இருட்டுக்குது.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.